பக்கத்துல தான் இருக்கு வேம்பத்தூர்னு ஒரு ஊர், தெரியுமா இல்லையா? சிவகங்கை தாண்டி வேம்பத்தூர். வேம்பத்தூர்ல ஒரு ஐயர் இருந்தாரா அந்த காலத்துல. அவர் பேர் பிச்சு வையர்னு பேரு. பிச்சு வையர், பிச்சு, அவர் பேர் பிச்சு. ஐயரை சேர்த்து பிச்சு வையர்னு கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் மருவிருச்சு நாளடைவில். ஏன்னா ஊர் பேர் அடமொழியா வச்சிருவாங்க சில பேருக்கு. வாங்க காவனூராரே அப்படின்னு கூப்பிடுறோம்ல, வாங்க கள்ளிக்குடியாரே அப்படின்னு கூப்பிடுறோம்ல, வாங்க வீரமங்கலத்தாருன்னு சொல்லுவாங்க இல்ல, அது மாதிரி அவரை வாங்க வேம்பத்தூராரேன்னு கூப்பிடுவாங்களாம்.
ஆமா.
வேம்பத்தூரார், அவர் வேறு வேம்பு, வாங்க வேம்பு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். அவரு நம்ம சேதுபதி மன்னருடைய சபையில அவை புலவராக இருந்திருக்கிறார். ஒரு நாள் அவை கூடிருச்சு, எல்லாரும் வந்து அவங்க இடத்துல உட்கார்ந்துட்டாங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்க அவை புலவர் உள்ள வரல, ரொம்ப தாமதமா வர்றாரு. உள்ள நுழையிற போதே மன்னர் சேதுபதி பார்த்துட்டு, யாரெங்க வேம்பு வா, வேம்புக்கு இங்க இடம் இல்லை போகலாம்னாராம். சும்மா கோவப்படுற மாதிரி. ஏன்னா இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரே ஒரு இடம் இருந்திருக்கு. சேதுபதி மன்னர் உட்கார்ந்துருக்க இடத்துக்கு பக்கத்துல ஒரு இடம். மன்னர் பக்கத்துல போய் எப்படி உட்கார முடியுமா? கொஞ்சம் அச்சா இருக்கும்ல. அதுக்காக தான் அணுகாது அகலாது தீக்காய்வார் போல் இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகல்னு சொல்றாங்க வள்ளுவர் சொல்றார். இப்ப அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தமிழ் கூறு நல்லுலகம் யோசிக்கவே இல்லையா, வேம்புக்கு இடம் இல்லைன்னு அவர் சொல்லி முடிச்சோன்னு அரசு இருந்தா வேம்பு இருக்கலாம்னு போய் உட்கார்ந்தாராம். அரசு இருந்தால் வேம்பு இருக்கலாம்னு உட்கார்ந்தாரு. அரசுனா என்ன? அரச மரம். வேம்புன்னா இவர் வேப்ப மரம். நீ அரசன் நான் வேம்பு, உட்காரலாம்னு உட்கார்ந்தார்.